Siragadikka Aasaiயில ஹேண்ட்ஸமாக ஒரு வில்லனை வந்து இறக்கியிருக்காங்க. ரோஹிணியவே வந்து வில்லியாக பார்த்து பார்த்து எல்லாருக்கும் போர் அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் இறக்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவர் வந்ததுக்கப்புறம் கதையில் என்னெல்லாம் மாற்றம் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். முத்தத்தை பற்றி ஒரு பெரிய கிளாஸ் எடுத்துட்டு இருக்காரு மீனாக்கு. இவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து ஸ்ருதி வந்து கரடி மாதிரி உள்ளே வந்துடுறாங்க. பரவாயில்லையே இவ்வளோ க்யூட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்லவும், நான் எங்கே பண்ணேன், நீ காரில் வந்து ஒரு 80 வயசு பெரியவர் சொன்னார் அப்படின்னு சொல்லுவோம். இப்போல்லாம் வயசானவங்க தான் ரொம்ப ரொமான்டிக்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. அடுத்த சைடில் வந்து மனோஜ் வந்து நெக்ஸ்ட் பேமெண்ட் வாங்குறதுக்காக கலா மேடமை பார்க்க போகிறாங்க. அதுக்கு போனதுக்கப்புறம் தான் தெரியுது அவங்க வந்து உடம்பு சரியில்லாமல் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. சிவியராக ஃபீவர் வந்து உங்களுக்கு கோமா வந்துருச்சு அப்படின்னு அங்கே இருக்கிற ஸ்டாஃப் சொல்கிறாங்க. அப்போ நான் என் பேமெண்ட் டீட்டெயில் பற்றி யார்கிட்ட பேசணும் அப்படின்னு ஸ்டாஃப் கிட்ட கேட்கும், மேனேஜர் தான் இப்போ எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு நாள் வந்து மேனேஜர் கிட்ட வந்து மனோஜ் ரொம்ப திமிரா பேசியிருப்பாரு. வேறு ரோஹிணி சொல்லுவாங்க, யார்கிட்ட இந்த மாதிரி பேசாத அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மேனேஜர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து உங்கள் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டோம், நீங்கள் வந்து எங்களுக்கு கொடுக்க வேண்டிய 10 லட்சத்தை கொடுத்துடுங்க, நாங்கள் வேறு ஆளுக்கு இந்த ஆர்டர் கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னோடனே மனோஜ் வந்து அது எப்படி நீங்கள் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணலாம், நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம் சொன்னோடனே போங்க, நாங்கள் அக்ரிமெண்ட்லேயே போட்டிருக்கோம், எப்போ வேணால் அந்த ஆர்டர் நாங்கள் கேன்சல் பண்ணோன்னு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே மனோஜ் ஷாக் ஆயிடுறாரு. எதுவுமே பேச முடியாமல் போயிடுறாங்க. இப்போ மனோஜ் ஒருத்தவங்க தேடிட்டு வராங்க, இந்த வீடு தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு உள்ளே வந்து உட்காடுறாங்க. யார் நீங்கள் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் விஜயாவும் கேட்குறாங்க. நாங்கள் மனோஜை தான் பார்க்கணும், மனோஜ் வந்தால் இந்த பிரச்சனையை பேசி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. மனோஜ் ரோஹிணி அந்த டைம் பார்த்து வீட்டுக்கு வராங்க. இவரை பார்த்தவொடனே ஷாக் ஆகிடுறாங்க. என்ன சார் வீட்டுக்கெலாம் வந்திருக்கீங்க, எதா இருந்தாலும் எனக்கு பேசியிருக்கலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. என்னை பார்த்தவொடனே வந்து உங்களுக்கு கெஸ் பண்ணியிருப்பீங்க நான் எதுக்கு வந்தேன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வில்லன் வந்து சொல்கிறாரு. என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேட்கவும், உங்கள் பையன் என்கிட்ட 30 லட்ச ரூபா வந்து கடன் வாங்கியிருக்காரு, அதை பற்றி பேசுறதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே விஜயா ஷாக் ஆகிடுறாங்க. உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி கிட்ட கேட்குறாங்க. ஆமாம் ஆண்டி, ஆஃபீஸ் டெவலப்மெண்ட்டுக்காக வாங்கினாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரோஹிணி தடுமாறி போய் நிற்கிறாங்க. பணம் வாங்குறதெல்லாம் பிரச்சனை இல்லை, இப்போ நீங்கள் எந்த ஆர்டருக்காக அந்த பணத்தை வாங்குனீங்களோ இப்போ அந்த ஆர்டர் உங்களுக்கு கேன்சல் ஆயிடுச்சு அப்படி தானே அப்படின்னு சொன்னோன்னே இன்னும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கரமாக ஷாக் ஆகிடுறாங்க. என்ன மனோஜ் சொல்கிறாங்க, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போ ஸ்ருதி இருந்துட்டு, ஓ அந்த ஆர்டரும் போயிடுச்சா, அதுக்காக இப்போ இவ்வளோ கடன் வாங்கி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் கேட்குறாங்க. இப்போ அதெல்லாம் முடியாது, இப்போ இந்த வீடு உங்கள் ஓன் ஹவுஸா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், இந்த வீடு யார் பேரில் இருக்குது அப்படின்னு கேட்டோன்னே எங்கள் அப்பா அம்மா பேரில் இருக்குது அப்படின்னு ரவி சொல்கிறாரு. அப்போ நீங்கள் வாங்க 30 லட்ச ரூபா கடனுக்கு உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் கையெழுத்து போட்டு கொடுத்தா நான் இங்கேருந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லவும், ஏன் வீட்டை ஜப்தி பண்ண போகிறீங்களா அப்படின்னு ரவி கேட்குறா. அதெல்லாம் கடைசியாக பண்ணுறது, இப்போதைக்கு உங்கள் அப்பா அம்மா கையெழுத்து போட்டு கொடுக்கலன்னா என் பணம் வரலன்னா அந்த வீட்டிலேருந்து ஒருத்தவங்களை தூக்கிடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே ஷாக் ஆகிடுறாங்க. நம்ம முத்து சும்மா இருப்பாரா, பயங்கரமாக ஏறிட்டு போகிறாரு. அது என்னடா அவ்வளோ திமிரா வீட்டில் ஒருத்தவங்களை தூக்கிடுவோம்னு சொல்கிறேன், நீ தூக்குற வரைக்கும் நாங்கள் சும்மா இருப்போமா, அதுக்குள்ளே நீ போய் சேர்ந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து சண்டைக்கு போகிறாரு. இப்போ அவரு கூட இருக்கிறவங்களும் சண்டைக்கு வராங்க. ஏய் அமைதியாக இருங்க, அவங்க எமோஷன் அவங்க காட்டுறாங்க, நீங்கள் பேசாமல் அமைதியாக இருங்க சொல்லிட்டு அவங்க ஆளுங்களை வந்து சும்மா இருக்க சொல்கிறாரு. சரி நீங்கள் இப்போ உங்கள் முடிவை சொன்னீங்கன்னா நான் போயிட்டே இருப்பேன். நீங்கள் யாரும் இந்த வீட்டில் வந்து அவரோட கடனை ஏற்றுக்க தயாராக இல்லைன்னா அவரை வெளில அனுப்பிச்சிடுங்க, நான் வெளில வச்சு இவரை டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருமே பயந்துடுறாங்க. இப்போ அண்ணாமலை சார் இருந்துட்டு நான் வேணால் கையெழுத்து போடுறேங்கிறாரு. விஜயாவும் யோசனை பண்ணி பண்ணுங்க எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை முத்துவும் இருந்துட்டு வேணாம்ப்பா, இவன் வாங்கின கடனுக்கு நீங்கள் ஏன் கையெழுத்து போடணும், அதெல்லாம் போடாத அப்படிங்கிறாரு. ரவியும் அதே தான் சொல்கிறாரு. இல்லைடா அவன் என் பையனாக போயிட்டான், கடன்காரங்க வந்து கடனை கேட்டு வீட்டுக்குள்ளே வந்து உட்கார அளவுக்கு ஆயிடுச்சு, அவனை வந்து அப்படியே போன்னு என்னால் எப்படி விட முடியும், நான் கையெழுத்து போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் அவரோட முடிவை சொல்கிறாரு. இன்னைக்கு எபிசோட் வந்து இதோட முடிஞ்சிருச்சு. ஒருத்தவங்களுக்கு கீழே ஒரு மாதம் கூட நிலையா வேலையில இருந்து அவரோட வேலையை கற்றுக்கவே பொறுமை இல்லாதவருக்கு இவ்வளோ பெரிய பிஸ்னஸை வச்சு கொடுத்தது இவங்க ரெண்டு பேரோட தப்பு தான். அதுக்கான பலனை தான் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலேயும் எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லாமல் திரும்ப திரும்ப மனோஜ் தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. எது நடந்தாலும் வீட்டில் இருக்கிற எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதால தான் அவர் இன்னும் திருந்தாமல் இப்படியே இருக்காரு. அடுத்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.